அனைவருக்கும் வணக்கம் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலை திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலை திருப்பதி மலை வெங்கடேசா அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன் அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன் அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் என் மனம் உருகிடவே பாடி வந்தேன் என் மனம் உருகிடவே பாடி வந்தேன் ஏழு மலை ஏறி வந்தேன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சினிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா உரைத்தது எனும் தத்துவமே உரைத்தது எனும் தத்துவமே அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே திருப்பதிமலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சினிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வெங்கடேசா அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன் அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன் அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் என் மனம் ஒரு இடவே பாடி வந்தேன் என் மனம் மனம்ரடவே பாடி வந்தேன் உன் ஏழு மலையேறி ஏறி ஓடி வந்தேன் ஏழு மலையேறி ஏறி ஓடி வந்தேன் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா நினைப்பதை நடத்தி வைப்பாய் வைகுந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா நினைத்ததை நடத்தி வைப்பாய் வை உந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா உரைத்தது கீதையெனும் தத்துவமே உரைத்தது கீதையெனும் தத்துவமே அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே திருப்பதி மலை வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வெங்கடேசா அனைவருக்கும் வணக்கம்